Hello and welcome back. Cabbage வச்சு பொதுவாக யாரும் சாம்பார் செய்ய மாட்டாங்க. இந்த வீடியோவில் சுவையான cabbage sambhar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பை 2 தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு அதோட பூண்டு, தக்காளி, நல்லெண்ணெய், சீரகம், மஞ்சள், தண்ணி இதெல்லாம் சேர்த்து 2 விசிலுக்கு விட்டு எடுத்துக்கலாம். ஒரு கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பொரிச்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் பொடியாக நறுக்கி வச்சுருக்க கேபேஜ் சேர்த்துக்கலாம்.
கேபேஜ் நல்லா வதங்கணும். கேபேஜை நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்தளவு சாம்பாருக்கு சுவை கொடுக்கும். கோஸ் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் காய் வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் சேர்க்க தேவையில்லை.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ரெசிபி லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். காய் கம்ப்ளீட்டாக குக் ஆகணும்.
காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அப்பப்போ திறந்து கிண்டி விட்டுக்கலாம், அப்போ தான் அடிப்பிடிக்காது. பருப்பு நல்லா மலர்ந்து வெந்துடுச்சு. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறலாம்.
நல்லா வெந்துடுச்சு. இப்போ வேக வச்சுருக்க பருப்பை தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துருக்க பருப்பெல்லாம் காயோடு சேர்ந்து ஒன்றா நல்லா கொதிச்சு வரணும்.
சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறலாம். அரை பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை அரை கப் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். சாம்பார் நல்லா கொதிக்குது.
இந்த சமயம் கரைச்சிருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
தக்காளி நிறைய சேர்க்குறதுனால இந்தளவு புளி சேர்த்தா போதும்.
எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறலாம்.
குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி சேர்த்த பிறகு திரும்பவும் ஒன்றா நல்லா கொதிச்சு வரணும். எண்ணெய் தெளியணும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. டேஸ்ட் பார்த்துட்டு காரமும் புளிப்பும் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போது கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சாம்பார் செய்யும்போது எப்பயுமே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி அப்படியேவோ இல்லை பொடியாவோ நறுக்கி சேர்த்தோம்னா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இந்த சாம்பார் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
சுடு சாதத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த சாம்பாரை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும்.
எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, ஊறுகாய் இருந்தாலே போதும். ஆர் அப்பளத்தோட கூட சேர்த்து சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
கோஸ் சில பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சாம்பார் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.